வணக்கம். கன்னி ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. வருகின்ற 4ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். கன்னி ராசிக்காரர்களுக்கு பாதை மாறிய பயணமாக இருக்கும். பாதை மாறிய பயணம் என்றாலே கஷ்டமாக இருக்குமா, தொல்லைகளாக இருக்குமா, வாழ்வதற்குண்டான வழியில் பல பிரச்சனைகள் இருக்குமா என்றால் அப்படி இல்லை. பாதை மாறிய பயணம் என்றாலே இதனால் வரையில் தடைகளாக இருந்த, கஷ்டங்களாக இருந்த, வர முடியாத, தர முடியாத பல பிரச்சனைகளை ஒரு தீர்வு காணலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அதிவேகமாக செயல்பட்டு உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தந்து அதற்கு பிறகு ஓராண்டு கழித்து கண்டக சனியாக மாறிவிடுவார். 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது பல வகையான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். சனி பகவானுக்கு மிகவும் உயர்ந்த ஸ்தானம், அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானம் என்றாலே ராசிக்கு 3ஆம் இடம், ராசிக்கு 6ஆம் இடம், ராசிக்கு 11ஆம் இடம். இந்த இடங்களில் கோச்சார ரீதியாக சனி பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தாலே அவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை கொடுத்து விடுவார். கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய குறைகள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 8ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தது, ஜென்ம ராசியில் கேது பகவான் அமர்ந்தது, 7ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்ததால் சனி பகவான் பெரிதளவு உங்களுக்கு நற்பலன்களை தராமல் உங்களுக்கு கொடுப்பது போல் கொடுத்து அதற்கு பிறகு அதை காணல் நீராக அதிகப்படியாக வெற்றியை தராமல் போனதற்கு இதுதான் காரணம். ஆனால் இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு கேதுக்களோ சனி பகவான் மாற்றம் பெறுவதற்கு முன்பதாக இவர்களும் மாறிவிடுவார்கள். இருக்கின்ற சில மாதங்களில் நற்பலன்களை அள்ளி கொடுக்க தயங்க மாட்டார் சனி பகவான். கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகமாக வருவதால் அதிகப்படியான நற்பலன்கள் என்பது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் நற்பலன்களை அதிகமாக தர ஆரம்பித்து விடுவார். எந்த ஒரு ஜாதகத்திலும் சந்திரன் கெட்ட இடங்களில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கை என்பது வழுக்கு மரம் போல ஏற்றம் இறக்கமாகவே இருக்கும். அவ்வளவு சிறப்பான பலன்கள் என்பது நடக்காது. சந்திர பகவான் ஒளிகிரக வரிசையில் வருவதினால் சந்திர பகவான் கெடுவது என்பது அவ்வளவு நற்பலன்களை தரமாட்டார். போராட்டங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சந்திர பகவான் கெட்ட இடங்களில் அமர்ந்து அல்லது கெட்ட கிரகங்களுடன் சேர்ந்து அமர்ந்து விட்டாலே உடல் நலத்தில் பிரச்சனை, மனநலத்தில் பிரச்சனை, செய்கிற தொழிலில் பிரச்சனை, தாய் வழி உறவால் பிரச்சனை, தாய்க்கும் உடல் நலம் சரியில்லாமல் போகலாம், அல்லது கடினமாக தாய் உழைத்து வாழ்நாள் முழுக்க எந்த விதமான நற்பலன்களும் அடைய முடியாத அளவிற்கு சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய மனிதர்களாக மாறிவிடுவார்கள். சந்திர பகவான் கெட்ட இடங்களில் அமர்ந்த தாயாரினுடைய வழி. இந்த நிலையில் சந்திர பகவான் கெட்ட இடங்களில் அமருவது என்பது உங்களுடைய லக்கினத்திற்கு, ராசிக்கல்ல, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினம்னு ஒன்று இருக்கும், அதில் லான் போட்டிருப்பாங்க. அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது 6ஆம் ராசியில் அமருவது, 8ஆம் ராசியில் அமருவது, நீசம் பெற்று விருச்சக ராசியில் அமருவது அல்லது நீசம் பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்தால் தாயார் மிகவும் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். குரு பார்வை அல்லது குரு சேர்க்கை மற்ற புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் பலன்கள் மாறுபடும். கெட்ட இடத்தில் அமர்ந்து விட்டாலே பல வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இதே சந்திர பகவான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 6, 8 நீசம் பெற்று விருச்சக ராசியில் நீசம் பெற்று கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும்போது திங்கட்கிழமையில் பிறந்து விட்டாலே வாழ்ந்து கெட்ட குடும்பமாக மாற்றிவிடும். அதுவும் சந்திர பகவானின் தசா நடக்கின்ற காலத்தில் மிகவும் கஷ்டமாக இருக்கும். சரி, நாம் பலன்களுக்குள் போகலாம். சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் அவருடைய சுயசாரத்தில் சொந்த புத்தியில் பயணம் செய்யும்போது அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுக்க தயங்க மாட்டார். இது அதிகப்படியான நற்பலன்களை உங்களுக்கு தருவதில் சனி பகவான் எப்பொழுதுமே சிறப்பாக செயல்படுவார். ஆனால் நற்பலன்கள் குறைந்திருந்தால், நற்பலன்கள் நடக்காமல் இருந்தால், எத்தனை ஜோதிடரை பார்த்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை கிடைக்கலையே அப்படின்னு இருந்தாக்கா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசான்னு ஒன்று இருக்கும், ராசின்னு ஒன்று இருக்குது. கன்னிராசி, கன்னி ராசியிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த தசா நடக்கிறதோ அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு பாதகமாக அமர்ந்துவிட்டால் சனி பகவான் எவ்வளவு சிறப்பான பலன்களை தந்தாலும் பெரிதளவு வெற்றி என்பது இல்லாமல் உங்களுக்கு சொற்ப பலன்களாக மாறிவிடும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் நல்ல ஜோதிடத்தில் போயிட்டு பரிசீலனை பார்ப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் ராகு கேதுக்களும் அவர்களுடைய பாவ பலன்களை தருவதை விட்டு விலகி சுப பலன்களை கொடுப்பதற்குண்டான வழியை தேர்ந்தெடுப்பார்கள். இதனால் வரையில் தடைகளாகவோ அல்லது வருமான குறைவோ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் என்பது பெரிதளவு தடைப்பட்டு சென்றிருந்தாலும் நற்பலன்கள் என்பது நடக்காமல் அசுப பலன்களாகவே இருந்தாலும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் வேகமாக செயல்பட்டு நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். இதில் எந்த விதமான மாற்றமும் அல்ல. தசா நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாலே மிகவும் சிறப்பான பலன்கள் என்பது எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் மட்டுமல்ல, ராகு கேது குருவாக இருந்தாலும் தவறான இடத்தில் அமர்ந்து பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா மட்டும் பலமாகவோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களாகவோ தசாக இருந்துவிட்டால் உங்களுக்கு எந்த கிரகங்கள் மாற்றம் பெற்றாலும் கெடு பலன்கள் என்பது அவ்வளவாக இருக்காது.
தசா சரியில்லாதவர்களுடைய பாடு தான் மிகவும் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஆகையால் கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களும், வருங்காலத்திற்காக உங்களுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் செய்கின்ற தொழிலுக்காக நீங்கள் அதிகப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.